Tamil பேசும் உறவினருக்கும் வணக்கம். நான் உங்கள் வேணுஜன். நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையத்தில் இன்று நின்று கொண்டிருக்கிறோம். நாளைக்கு, அதாவது குறிப்பாக இரண்டாம் மூன்றாம் நான்காம் தேதி வந்து இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு பண்டிகை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு Y G C innovation festival வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கு இங்கே சிறப்பாக ஆரம்பித்து நடைபெற இருக்கிறது. அது தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்களை இப்பொழுது எங்களோட அக்கா அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். அக்கா, இப்போ சொல்லுங்க, நாளைக்கு என்ன மாதிரி நிகழ்வுகள் ஆரம்பமாகுது?
ஓகே, இந்த Y G C innovation சொல்லி சொல்றது உங்களுக்கு தெரியுது, ஒரு இனோவேஷனுக்கான, அதாவது புத்தாக்கங்களுக்கான ஒரு திருவிழா.
புத்தாக்கம்
அப்போ உண்மையாக எங்களோட தீம் என்னன்னு சொல்லி சொன்னால் celebrating innovation, technology and entrepreneurship. அதாவது எங்களோட சமூகத்தில் இருக்கிற தொழில்நுட்பம், முயற்சியாண்மை, புத்தாக்கங்களை வந்து கொண்டாடுறது மற்றும் அவைகளுக்கு இப்படி இப்படியெல்லாம் விஷயங்கள் இருக்குது, இந்தந்த விஷயங்கள் செய்யலாம் என்று சொல்லி ஊக்குவிக்கிற ஒரு திருவிழா தான் இருக்குது. இது மூன்று நாள் தொடர்ந்து நடக்க போகுது. அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு ரெண்டு மூன்று நாலு நிறைய விடயங்கள், அதாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்காக இருக்கட்டும் சரி, ஒரு இளைஞ இளையோராக இருக்கட்டும் சரி, அல்லது ஒரு எங்களோட சமூகத்தில் இருக்கிற அனைத்து வயது மக்களுக்குமான எல்லா விடயங்களும் இங்கே இருக்கும். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மேக்கர் ஸ்பேஸ்ன்னு சொல்லி அவையில் ஒரு விஷயத்தை வந்து அனுபவ கற்றல்னு சொல்லுவோம். ஒரு விஷயத்தை அனுபவித்து அதில் இருந்து விடயங்களை விஞ்ஞானமாக இருக்கட்டும் செய்து பார்க்கக்கூடிய மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும்.
அவையே செய்து பார்க்கக்கூடிய மாதிரி
ஃபன் ஆக்டிவிட்டிஸ் கூடுதலாக இருக்கும். மற்றது விஞ்ஞானம் தொடர்பான, தொழில்நுட்பம் தொடர்பான, ஏஐ தொடர்பான நிறைய விஷயங்கள் இங்கே இருக்க போகுது. அதை தவிர இளையோருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மாஸ்டர் கிளாஸஸ், அதாவது இருபத்தோராம் நூற்றாண்டுல அவையில் என்னென்ன விஷயங்களை வளர்க்கணும், அவன் இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்னு சொல்லுவோம், அந்த ஸ்கில்லுக்கு என்னென்ன வளர்க்கணுமோ அதுக்கு தேவையான நிறைய மாஸ்டர் கிளாஸஸ் இங்கே நடக்க போகுது.
ஸ்கில் டெவலப்
அது தவிர்ந்த இப்போ ஸ்டூடெண்ட் எக்ஸ்போ, அந்த புத்தாக்கம்னு சொல்லியிருக்க எங்களோட வைஜிசியால் Y G C புத்தாக்க போட்டி நடக்கிறது. இந்த வருஷம் பதிமூணு வருஷம் பதிமூன்றாவது தடவையாக நடந்திருக்குது.
தடவையாக நடந்தது.
அப்போ அதில் வடமாகாணத்தில் இருந்து கொண்ட மாணவர்களோட புத்தாக்கங்களும் கண்காட்சியாக இங்கே காட்சிப்படுத்தப்பட இருக்கின்றது. அதை தாண்டி Y G C இளையோர்களுக்கு வந்து செய்கிற Y G C start up pitching competition அல்லது Y G C அக்சலரேட்டரில் பார்ட்டிசிபேட் பண்ணி இப்போ ஒரு ஸ்டார்ட் அப்பாக அல்லது கம்பெனியாக வடமாகாணத்தில் இருந்து மிளிர்கிற கம்பெனிஸ் இந்த எக்ஸ்போ, அவையில் என்னென்ன விஷயங்கள் செய்யணும், அவையிட்ட இருந்து நாங்களும் நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணலாம், இங்கேயும் ஒரு ஸ்டார்ட் அப்பை நாங்கள் தொடங்கலாம் என்ற விஷயங்கள் அவை இந்த எக்ஸ்போ ஒன்று நடக்கும். அதை விட நிறைய பெரிய பெரிய கம்பெனிஸ் இந்த எக்ஸ்போஸ் நடக்கும். அதையும் தாண்டி கலாச்சார நிகழ்வுகள், ஆர்ட் எக்ஸிபிஷன் ஒன்று இருக்கும். அப்போ
ஓகே, மற்றது இப்போ குறிப்பாக கலாச்சார நிகழ்வுக்கு என்னென்ன மாதிரி நிகழ்வுகள் நடைபெற இருக்கு?
ஓகே, முக்கியமாக இந்த முறை வந்து ஒரு மனோவண்ணம் என்ற ஒரு கலாச்சார நிகழ்வு நடைபெற இருக்கு. அது மூன்றாம் தேதி மாலை நாலு தொடக்கம் அஞ்சு மணி வரை ஆடிட்டோரியத்தில் சனிக்கிழமை நடக்க போகிறது.
சனிக்கிழமை சனிக்கிழமை
அதுவும் ஒரு புத்தாக்கம் என்று சொல் என்று சொல்லிக்க தொழில்நுட்பத்தில் மட்டும்தான் புத்தாக்கம் இருக்கும் என்று இல்லை, எல்லா இடத்துலையும் நாங்கள் புத்தாக்கம் இனோவேஷனை கொண்டு வரலாம். ஆகவே இந்த கலாச்சார நிகழ்வானது பொதுவாக முக்கியமாக என்னத்தை பிரதிபலிக்க போகுதுன்னு சொல்லி சொன்னால், ஒரு எங்களுடைய மனதில் இருக்கிற எண்ணங்கள் அல்லது உணர்ச்சிகளையும் வண்ணங்களையும் ராகங்களையும் ஒன்று கூட்டிய ஒரு நிகழ்வாக ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கும். அதையும் மாணவர்கள் மற்றது சமூகத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
மற்றதுக்கா இங்கே வர்ற ஆட்களுக்கான அந்த அனுமதி வந்து எப்படி இருந்தோம்?
இது வந்து முற்றிலுமே இலவசமான அனுபவ அனுமதியாக தான் இருக்கும்.
இலவசமாக
யாரும் வரலாம்.
எந்த வயதில்காரரும்
ஒன்பது எ- எந்த வ- வயதில்லைக்காரலும் வரலாம். ஒன்பது மணி தொடக்கம் அஞ்சு மணி மட்டும் ஓப்பன் ஆயிருக்கும். எல்லா விடயங்களையும் அவர்களும் வந்து அலசி ஆராய்ந்து பார்த்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
நன்றி அக்கா. நாங்கள் சென்ற வருடம் பார்த்தோம், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானவர்கள் வந்து இங்கே இந்த இனோவேஷன் ஃபெஸ்டிவல் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். அதனுடைய பயனை வந்து பலருக்கு சொல்லி இந்த முறை வந்து இன்னும் அதிகளவான பேர் வருவார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி அக்கா. நல்லதுறவுகளே, நீங்களும் இந்த கண்காட்சியில் வாங்கள், வந்து இங்கே உங்களை முடிந்த அளவுக்கு வந்து எங்களுடைய தொழில்நுட்பம் சார்ந்த கலை கலாச்சாரம் என்று பல்வேறுபட்ட வகையில் வந்து இந்த ஃபெஸ்டிவல், அதாவது இந்த இனோவேஷன் ஃபெஸ்டிவல் வந்து இடம்பெற இருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய குடும்பம் மற்றும் உங்களுடைய பிள்ளைகளை இங்கு அழைத்து வாருங்கள். மற்றும் நாங்கள் மீண்டும் இந்த காணொலியினுடைய அடுத்த பகுதியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.